சொல்கிறோம்ல, இந்த மன்னர் பரம்பரையிலேருந்து வந்தக்கூடிய மனநிலை இன்னும் மக்களுக்கு மாறலை.
ம் ம்
அப்போ அவர் வந்தாருன்னா அவருக்கு அடுத்தது ஒரு வரட்டுமே அவர் பையன் அப்படிங்கிற ஒரு இது சரி.
ம் ம் ம்
அவங்களுக்கு வந்து அந்த அடுத்த தலைமுறை நோக்கி தான் அவங்க பார்ப்பாங்க.
நகரத்துக்கு. ம்
அந்த மாதிரி பார்க்கும்போது அன்புமணிக்கு தான் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா காடுவெட்டு குருவுக்கும் இவருக்குமான ஒரு எதிர்மறையான ஒரு விஷயத்தை பேசியிருக்க கூடாது அவர். ஏன்னா அது வந்து ஒரு பெரிய நம்பி இருந்தாங்கன்னா இப்போ யாரும் வந்து அவங்க கட்சிக்காரங்க நம்பலை.
ம் ம்.
திமுகவே எப்படி இருக்கு, அது தனது இந்துத்துவ பாதையில தான் போயிட்டு இருக்கு. இப்போ முருகன் மாநாடு, முருகனுக்கு வந்து உலகத்திலேயே பெரிய சிலைகள்.
ஸோ இப்போ பாமகல இப்போ அப்பாவுக்கும் மகனுக்கும் நடுவில் ஒரு சின்ன மனஸ்தாபம் போயிட்டு இருக்கு. இதுல அன்புமணி அவர்களுக்கு ஒரு பக்கம் நிறைய ஆதரவு கிடைச்சிட்டு இருக்கும்போது யார் இதுல ஜெயிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலில் வாரிசுங்கிறது தேவையா இல்லையாங்கிறத விட்டுருவாங்கன்னா அது வந்து இந்திய அரசியலில் ஒரு விஷயமா ஆயிடுச்சு.
ம்
இதில் வந்து மகன் ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்பா மகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் என்டிஆர் கட்சி தெலுங்கு தேசத்தில் இருந்தப்போ வந்து என்டிஆர் வந்து இவர் சந்திரபாபு நாயுடு மாமனாரும் மருமகன், அதில் அவர் அவ்வளவு செல்வாக்காக இருந்தார்.
ம் ம் ம்
முதலமைச்சர் வேற, மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள் முதலமைச்சர், அதெல்லாம் அடித்து தூள் கிளப்பிட்டு அவர் வந்தார்.
ம் ம்
யார்? சந்திரபாபு நாயுடு வந்தார்.
சந்திரபாபு நாயுடு அவர்.
அது மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி எடுத்துட்டீங்க அப்படின்னா முலாயம் சிங் யாதவ் வந்தார், அவருடைய மகன் அகிலேஷ் யாதவ்.
ம் ம்
அதில் அகிலேஷ் யாதவ் தான் வந்தார். ஏன்னா மெஜாரிட்டி கட்சியிலையும் சரி மெஜாரிட்டி பொதுக்குழு உறுப்பினர்கள் நிர்வாகிகள் வந்து அகிலேஷ் யாதவ் பக்கம் இருந்தாங்க.
ம் ம்
அதே மாதிரி எம்எல்ஏக்கள் வந்து இவர் பக்கம் தான் இருந்தாங்க. அப்போ அவர் வந்துக்கான ஒரு விஷயம் எல்லாம் போச்சு.
ம்
இல்லை நம்ம சைக்காலஜிக்கலாகவே எப்படி புரிஞ்சுக்கலாம்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த வாரிசு அரசியல்னு சொல்கிறோம்ல, இந்த மன்னர் பரம்பரையிலேருந்து வந்தக்கூடிய மனநிலை இன்னும் மக்களுக்கு மாறலை.
ம் ம்
அப்போ அவர் வந்தாருன்னா அவருக்கு அடுத்தது ஒரு வரட்டுமே அவர் பையன் அப்படிங்கிற ஒரு இது சரி தப்புங்க தாண்டி ஒரு நிலை.
ம் ம் ம்
அதே நேரத்தில் என்னென்னா மக்கள் சைக்காலஜிக்கலாக அவங்களுடைய எதிர்காலத்தை தான் பார்ப்பாங்க.
ம்
அவர் இத்தனை வருஷம் பண்ணாருப்பா, பெரிய ஆள் தான். இப்போ ராமதாஸுக்கு எதிராக போயிட மாட்டாங்க இங்கே மக்கள், அவங்களுடைய கட்சிக்காரங்களோ இல்லை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அவங்க ஜாதிக்காரங்களோ.
ம் ம் ம்
ஆனால் அவ்வளோ தூரம் பண்ணார் போதும்ப்பா, அவர் பையன் வரட்டும். அந்த ஃபியூச்சருங்கிற பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து அந்த அடுத்த தலைமுறை நோக்கி தான் அவங்க பார்ப்பாங்க.
ம் நகரத்துக்கு. ம்
அந்த மாதிரி பார்க்கும்போது அன்புமணிக்கு தான் அதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது.
ம். இப்போ ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் நடுவுல ஒரு சின்ன விரிசல் இருக்கு. இப்போ கூட்டணின்னு வரும்போது யார் யார் கூட சேருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. அடுத்த வருஷம் தேர்தல் வேற, எல்லா கட்சிகளும் வந்து அதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இதனுடைய முடிவு எப்படி இருக்கும்? ஐ மீன் இவங்க ரெண்டு பேரோட முடிவு கூட்டணின்னு வரும்போது.
இல்லை, ரெண்டு பேரும் முடிவை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னா இந்த அரசியல் கட்சிகள் வந்து யார்கிட்ட பேசுவாங்கங்கிறது ஒரு கேள்வி இருக்குது இப்போ.
ம்
அது ஒரு முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா ஒன்றா இருந்தப்போ பிரச்சனை இல்லை, இப்போ ரெண்டாக இருக்கிற ஒரு சூழலில் எப்படி இருக்கும் அந்த மாதிரியானதுன்னு அந்த மாதிரியும் பார்க்கும்போது இப்போ என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ இவர் நடைப்பயணம் போகிறாரு அன்புமணி, மாவட்டம் மாவட்டம் போயிட்டு அந்த மாவட்டத்தில் வந்து நிர்வாக குழு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் கூட்டுறது செய்கிறாரு.
ம். ம். ம்.
இது ஏற்கனவே கட்சியில் சட்ட ரீதியாகவும் இப்போ தேர்தல் கமிஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆத்தென்டிக்கான தலைவர் யாருன்னா anbumani ramadoss தான்.
ம். ம். ம்.
நிறுவனருங்கிறதுக்கு வந்து எந்த பவரும் கிடையாது. ஸோ ஒரு கட்சி அது மாதிரி பொதுச் செயலாளர் இவங்கள்ட்ட தான் இருக்கிறார். இப்படியான ஒரு சூழல் இது. தவிர இவர் மாவட்டம் ஒரு பயணம் போகிறாரு. இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது இப்போ பிற கட்சி தலைவர்கள் வந்து ஒரு அன்புமணியை அணுகலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான ஒரு சூழல் தான் இப்போ நிலவுது.
ம். ம். ம்.
இப்போ நாளைக்கான ஒரு இது என்ன, இந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடுது, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போதைக்குன்னு பார்த்தா அன்புமணிகிட்ட பேசுறதுக்கான ஒரு சூழல் தான் தெரியுது.
சார், 2026 தேர்தலுக்கான காலம் அப்படின்னு பார்த்தா ரொம்பவே குறைவு. கிட்டத்தட்ட 10-11 மாசங்கள் தான் இருக்கு. எல்லாருமே வந்து அதுக்கு தேர்தலுக்கு ஆயத்தமாயிட்டு வரும்போது இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லை அப்படின்ற ஒரு தருணத்துல இவங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை முன்வைக்கிறாங்க, இஷ்யூஸ் இருக்கு அப்படின்றத வெளிப்படையா சொல்றாங்க. தேர்தல்ல இது எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்? ஏன்னா எல்லாமே வந்து அது ஓட்டு பிரியறது அது இதுன்றதை தாண்டி இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களுக்கான ஓட்டு வாக்கு வங்கியில எப்படி எதிரொலிக்கும்?
நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்.
ம்.
இப்போ என்னென்னா, இவங்க ஒரு அதிதீவிர கட்சி தொண்டர்கள்னு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க வந்து இதில் யார் வந்து பாமகன்னு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம்ப்பா.
ம். ம்.
அந்த சின்னம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த கட்சி யார் அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ இந்த சின்னம் அப்படிங்கிறது பிரச்சனையாக இருக்குது அவங்களுக்கு, கட்சி யாருக்கிட்ட இருக்குது அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம்னு நினைக்கக்கூடிய ஆட்களும் உண்டு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான பேர் என்னன்னா விரக்தி ஆயிடுவாங்க. இது என்ன இப்படி இருக்க போ, நம்ம வேற யாருக்கும் ஓட்டு போடவும் பிடிக்காது, யாருக்கும் ஓட்டு போட வேணாம் போ அப்படிங்கிறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதை தாண்டி இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா ஆதரவாளர்கள்.
ம்.
எந்த ஒரு கட்சிக்குமே அவங்க தொண்டர்களை விட ஆதரவாளர்கள் அதிகமாக இருப்பாங்க, எந்த கட்சியாக இருக்கட்டும்.
ம். ம்.
அந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு கணிசமான ஆதரவு, அந்த ஆதரவாளர்கள் வெகு பல பேர் வந்து பாமக விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அந்த இதில் கொண்டு போய் இது வந்து மிகப்பெரிய, இது வந்து அவங்களுடைய பேரை வலிமையை குறைக்கும். இப்போ போய் ஒரு கட்சியில் கூட்டணிக்காக கேட்குறாங்க அப்படின்னா எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுக்கணும், இது வரைக்கும் அவங்க கேட்டதுக்கான அந்த முறை இருக்கு இல்லையா, அவ்வளோ இதாக இப்போ கேட்கறதுக்காக முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதே மாதிரி வாக்கு வங்கி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பாதிக்கும்.
ம்.
அதை அவங்க சரி பண்ண வேண்டியது அவங்களுடைய கட்டாய சூழலில் இருக்கிறாங்க.
இப்போ குறுகிய காலத்துல அவங்க அதை சரி பண்ணாலுமே அதனுடைய இம்பேக்ட் அப்படின்றது மக்கள் மனசுல இருந்து வாக்கு சமயத்துல அது வாக்குகள்ல ரிஃப்ளெக்ட் ஆகுமா? அதை நம்ம எதிர்பார்க்கலாமா?
இல்லை மாறலாம். எப்படின்னா
ஏன்னா அவங்க நிறைய பேர் வந்து ஒண்ணு சேரணும்னு கூட நிறைய பேர் இப்போ விரும்பிட்டு இருக்காங்க. அவங்க தொண்டர்களும் சரி, தொண்டர்கள் அல்லாதவர்களும் சரி, நல்லா தானே இருந்தாங்க, ஏன் இந்த பிரச்சனை வருது, சேர்ந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு மனசும் இருக்கு.
ஆமாம், ஏன்னா இந்த பிளவு தொடர்ந்தே இருந்தால் தான் பிரச்சனை.
ம் ம்
இந்த பிளவு இல்லாமல் போயிடுச்சு, ஒரு ஒரு வெளிப்பார்வைக்காவது ஒன்றாயிட்டாங்க அப்படின்னா இங்கே இன்னைக்கு வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கக்கூடிய அந்த பாமக தொண்டர்களோ இல்லை வந்து அவங்க ஆதரவாளர்களோ கூட மறுபடி வந்துடுவாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்களுடைய ஆசைகளை இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி எப்படி இருந்தாலும் இவங்க ஒன்று சேரணுங்கிறது தானே.
ம் ம்
அதனால் அது நிச்சயம் வந்துடுவாங்க.
ம்.
அதில் வந்து இது. ஆனால் இந்த பிளவு மாதிரியான இந்த ஒரு சூழல் போய்கிட்டே இருந்தால் நிச்சயம் இழப்பு தான்.
சார், ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மேலே கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது, குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருந்தாங்க. இதே அப்பா தான் வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி அப்ரிஷியேட், பல வருஷங்கள் இல்லை, எப்போல்லாம் வந்து அவர் நல்ல விஷயங்கள் பண்ணி அது ரீச் ஆகுதோ அப்போல்லாம் உடனுக்குடன் அப்ரிஷியேட் பண்ண அதே அப்பா தான் இப்போ கம்ப்ளைண்ட்ஸும் முன் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் நாங்களே அதை பேசி தீர்த்துக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அப்புறம் இப்போ வந்து கடைசி வரைக்கும் பாமகவோட நிறுவனராக என்னுடைய காலம் வரைக்கும் நான் தான் இருப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இதுல நிறைய முரண்கள் இருக்கு. இதை எப்படி பார்க்கறது, எப்படி ஒரு பாமரனும் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏன்னா இப்போ இவர் பேசுனதே அப்படி தானே இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா காடு வெட்டு குருவுக்கும் இவருக்குமான ஒரு எதிர்மறையான ஒரு விஷயத்தை பேசியிருக்கக்கூடாது அவர்.
ம்
ஏன்னா அது வந்து ஒரு பெரிய நம்பியிருந்தாங்கன்னா, இப்போ யாரும் வந்து அவங்க கட்சிக்காரங்க நம்பலை, அதனால் அன்புமணிக்கு வந்து எதிர்ப்பு அந்த வகையில் வரலை.
ம் ம்
ஒருவேளை நம்பியிருந்தால் அப்படின்னு பார்க்குறப்ப அது வந்து அரசியல் ரீதியாக அவர் பேசுனது வந்து தவறான ஒரு விஷயமாக தான் படுது. அதே மாதிரி ஒரு குடும்பத் தலைவராக பார்த்தாலே நான் அப்படின்னு பார்த்தா கூட அவர் வந்து இது அவங்க அம்மா மேலே, அதாவது ராமதாஸோடைய மனைவி மேலே பாட்டில் எடுத்து அடிச்சிட்டாரு.
ம்
இந்த மாதிரி ஒரு ஒட்டுமொத்தமாக டேமேஜ் பண்ணுறது அப்படின்னு இருக்குல்ல.
ம்
இப்போ அப்படிலாம் பார்க்க போகிறப்ப இவர் அந்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் என்னுடைய இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் நான் பொறுப்பில் இருக்கிறேன். அப்போ என்னன்னா பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும், அப்போ தேர்தலுக்கான ஆதாயம் என்ன, இந்த ஆதாயத்துக்காக தான் வந்து தான் பொறுப்பில் இருக்கிறேன்னு நினைக்கிறாரா, அதுக்கப்புறம் விட்டு கொடு இது இருக்கு வந்து இருந்தது.
ம் ம்
இப்போ என்ன சொல்கிறாரு, என் உயிர் உள்ளவரை நான் தான் தலைவர். இப்போ இந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னா, இப்போ ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறாரு, அவர் தன்னுடைய கட்சிக்கு நிரந்தர தலைவர்னு ஒரு கட்சியில் தீர்மானம் போட்டு கொண்டு வந்தார். தேர்தல் கமிஷனுக்கு அனுப்புனார். தேர்தல் கமிஷன் அதை ஏற்றுக்கல. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வைக்கணுன்றுச்சு.
ம்
நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஜெயலலிதா கூட சொல்லுவாங்களே நிரந்தர தலைவர் நிரந்தர தலைவர்னு, அப்படிலாம் யாருமே கிடையாது. அது புரியாமல் சொல்கிறது, ஒவ்வொரு இதை நிரந்தரமாக நான் தான் இருப்பேன் அப்படின்னா அதெல்லாம் எடுபடாத ஒரு விஷயம் அது.
ம்.
தவிர இவ்வளவு விஷயங்களை ஒரு மாறி மாறி பேசியிருக்கிறார். அதை தான் வந்து சொல்கிறேன் என்னென்னா, அவர் வந்து ஒரு வயோதிக மனநிலையில் அவர் பேசுகிறது வந்து நிறைய தடுமாற்றங்கள் இருக்குது.
சார், இப்போ நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க, இப்போ அன்புமணி அவர்கள் வந்து பாஜகவோட ஒரு கூட்டணி இருக்கணும்னாங்க, அப்புறம் ராமதாஸ் அவர்கள் வந்து ஏடிஎம்கேவோட ஒரு கூட்டணி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லாமே ஒரே கூட்டணியில இருக்கிறதுனால அது அப்படியே காமா போயிட்டு இருக்கு. ஒருவேளை அன்புமணி அவர்கள் வந்து பாஜக பக்கம் நிற்கிறதுனால ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாரா? எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் கேட்குறது எப்படின்னா, இப்போ பாமகங்கிறது வந்து ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ள கட்சியாக ஆரம்ப காலத்தில் இருந்த ஒரு இது, தொண்டர்கள் அப்படி இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இந்துத்துவாங்கிறதுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
எக்ஸாக்ட்லி.
அதை தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். எக்ஸாக்ட்லி.
ஆனால் அப்படின்னா அந்த மாதிரியானது இல்லை. இப்போ இவரே வந்து பாஜகவுக்கு எதிராக வந்து அன்புமணி இவருக்கு ராமதாஸ் வந்து இந்த கருத்து எதுவும் சொல்லலை, ஒரு விஷயம். இன்னொன்று, இப்போ இடதுசாரி கட்சிகள் அப்படின்னா அது சிபிஐ சிபிஎம் மட்டும்தான், வேறு எந்த கட்சியுமே கிடையாது.
ம்.
திமுக சொல்கிறோம் இல்லையா, இது வந்து திராவிட மாடல் அரசு, அதில் அவங்க சொல்கிறாங்க, ஓகே தான், இல்லைங்கள அவங்க சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் திமுகவே எப்படி இருக்குது, அது தனது இந்துத்துவ பாதையில் தான் போயிட்டு இருக்கு. இப்போ முருகன் மாநாடு, முருகனுக்கு வந்து உலகத்திலேயே பெரிய சிலைகள். இப்போ மதுரை ஆதீனம் வந்து தொப்பியும் தாடியும் வச்சிருந்த ஆளு என்னை கொல்ல பார்த்தாருன்னு சொல்லி பொய் சொன்னார். அது ஒரு அப்பட்டமான பொய்ன்னு போலீஸ் சொன்ன சிசிடிவி கேமரா மூலமாகவே தெரிஞ்சிடுச்சு. அவர் மேலே நடவடிக்கை இல்லை. பட்டின பிரவேசம்னு சொல்லி மனிதனை மனிதன் தூக்கிட்டு போகிற பல்லக்கில் தூக்குறத இங்கே இதில் நடந்தது, தருமபுரம் ஆதீனத்தில். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இந்த வருடம் மட்டும் நடத்திக்கிறோம், அடுத்த வருடம் வேறு மாதிரி பண்ணிக்கிறோம். அதே தான் தொடருது. இப்போ திருவரங்கத்தில் ஸ்ரீரங்கம், அங்கே ஜீயரை தேர்ந்தெடுக்கிறது வந்து அறநிலைத்துறை.
ம்.
ஆனால் இந்த முறை திமுக அரசு வந்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு எதிர்ப்பு வந்தோன்னே அதை கைவிட்டாங்க. இப்படி இவங்களே இந்துத்துவ பாதை தான் போயிட்டு இருக்கிறாங்க. யார்? திமுக போயிட்டுருக்கு.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ இந்த புதிய கல்வி திட்டம் அப்படின்ற கல்விக் கொள்கைன்னு இவங்க சொல்கிறாங்களே, அதில் இந்தி அப்படிங்கிற விஷயத்தை தான் எதுக்குறாங்க திமுக தவிர மற்றபடி அதில் இல்லம் தேடி கல்வியிலேருந்து இதிலேருந்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் இவங்க கொண்டு வராங்க. அதனால் இது பாமகன்னு கிடையாது. இப்போ இந்த சிபிஐ சிபிஎம் தவிர எல்லாமே வலதுசாரி கட்சிகள் தான்.
ம்.
ஸோ அதனால் இந்த விஷயத்தில் வந்து இது பாஜக கிட்ட போயிருமோ வந்துருமோ அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எதுவுமே கிடையாது.
ம்.
அது சும்மா சொல்கிறது. இப்போ திமுக வந்து அப்படியே ஒரு எதிர்த்து நிற்கிற மாதிரியும் பாஜகவை, அதனால் வந்து அந்த ஒரு எதிரான ஒரு போக்கில் வந்து பாமக போயிருமோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
அது திட்டமிட்டு சொல்லக்கூடிய விஷயம் தான் அது. இங்கே சிபிஐ சிபிஎம் தவிர வேறு எதுவும் இடதுசாரி கட்சிகள் கிடையாது.
கண்டிப்பா சார். இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி.